Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs. So Ramya, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
இன்னைக்கு வந்து ஒரு ஓல்டு வீடியோவோட கண்டினியூட்டி தான் நம்ம பார்க்க போறோம்.
ஆமாம், கிட்டத்தட்ட வந்து ரொம்ப ஓல்டு வீடியோ தான். ஏன்னா வந்து நாங்களே அந்த வீடியோ மறந்துட்டோம். என்ன வீடியோ ரம்யா அப்படி?
இது வந்து பாத்தீங்கன்னா எங்க அண்ணாவோட மேரேஜ் வீடியோ.
ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2-3 வீடியோ போட்டிருப்போம். அந்த பொண்ணு அழைக்கிறது, நலுங்கு, நிச்சயதார்த்தம் போட்டிருப்போம். பட் அந்த வெட்டிங் வீடியோ மட்டும் நாங்கள் போடாமலே இருந்தோம். ஏன்னா நாங்களே மறந்துட்டோம்.
மறந்துட்டோம். அதுவும் இல்லாம வீடியோஸ் நாங்க ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ நாங்க எடுக்கல, போட்டோகிராஃபர் கிட்ட இருந்து வாங்கினதுனால நாங்க இதுல அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனாலேயே ரொம்ப டிலே ஆயிடுச்சு.
நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனாலேயே வந்துட்டு எனக்கு அப்போதான் ஞாபகமே வந்தது, ஐயோ ஆமாம் இந்த வீடியோ என்ன போடலன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து இந்த வீடியோவில் வந்து மச்சானுடைய கல்யாண vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, உண்மையாலுமே சூப்பராக இருக்க போகுது.
நீங்க அந்த கமெண்ட் மட்டுமா கேட்டிருக்காங்க, அதை தாண்டி இன்னும் பல கமெண்ட்ஸ் பல தடவை கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, ஸோ எனக்கு புரியுது. கொஞ்ச நாளாவே வந்து ஒரு சில வீடியோவில் வந்து சில கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்கு. நாங்கள் அது எதுக்குமே ரிப்ளை பண்ணலை.
ஆனா
கண்டிப்பாக வந்து அதுக்கான ஒரு டீட்டெயில்டு வீடியோ சீக்கிரமா வரும்.
போட்டிருக்க வீடியோ ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் வரதில்லை. பட் அதை தாண்டி வேணா நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு.
பட் ஆனால் நல்ல கமெண்ட்ஸ் தான், எல்லாமே சூப்பர் கமெண்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு.
நல்ல கமெண்ட்ஸ் தான்.
ஸோ நீங்க எதிர்பார்க்குற வீடியோ கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். ஸோ வந்து யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஸோ ஓகே, இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம்.
போலாம்,
ஸோ இது வரைக்கும் நீங்கள் புவன் ரம்யா பிளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்ன ரம்யா பண்ணணும்?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமாம், ஏன்னா நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 lakhs views போகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, ஆனா சப்ஸ்கிரைபர் மட்டும் ஏறவே மாட்டேங்குது.
ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
எங்கள் அண்ணாவோட கல்யாண வீடியோ பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக நீங்கள் 2-3 வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. என்னன்னா ரிசப்ஷன் வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த vlogல நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா காலையில் மேரேஜ் நடந்ததை நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போறீங்க. பொண்ணோட தங்கச்சி வந்து மாப்பிள்ளைக்கு காலில் மெட்டி போட்டுடணும். நம்ம சம்பிரதாயத்தில் இதை பண்ணுவோம்.
கரெக்டு. எனக்கும் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. உன்னுடைய தங்கச்சி முறை இருக்கிறவங்க வந்து மாப்பிள்ளைக்கு வந்து போடணும்.
ஆமாம்.
ஓகே.
ஆக்சுவலி இது நம்ம நடக்கும்போது நம்ம அங்கே இல்லை, நம்ம கோயிலில் இருந்தோம்.
ஆமாம், இது விடியகாத்தால கிட்டத்தட்ட ஒரு 5 மணிக்கு இது நன்றாங்க. இது வந்து ரம்யாவோட பாட்டி, அப்பாவோட அம்மா.
ஆமாம்.
ஸோ எல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக கோவிலுக்கு வந்துட்டோம்.
கோயிலுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு நாங்கள் கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம். அங்கே போய் எல்லாருக்கும் கொஞ்சம் ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் ஆல்ரெடி கோயிலுக்கு போயிட்டோம். அதனால் மாப்பிள்ளை வந்து முடிச்சுட்டு இந்த பண்ணிட்டாங்க.
ஸோ இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கள் வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் தான். இப்போ வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து தாய் மாமா வந்து மாலை போடுறாங்க.
எங்கள் அன்னைக்கு மேக்கப் பார்த்தீங்கன்னா என்னோட மேரேஜுக்கு போட்ட அதே ஆர்டிஸ்ட் அக்கா தான் அவங்களுக்கும் போட்டாங்க.
ஆமாம், பாரு க்யூட்டாக பக்கத்தில் உட்காந்து உங்கள் அண்ணி கூட சேட்டிங்க.
ஆமாம் ஆமாம், என்ன வேலை.
நீ தான் துணை பொண்ணு.
ஆமாம், துணை பொண்ணு, துணைக்கு நான் உட்காந்துருந்தேன்.
ஆமாம், மச்சான் கூட நான் உட்காந்துருந்தேன்.
ஆமாம்.
ஸோ இந்த டைம் வந்து ரம்யா நானும் வந்து ஒரே கலரில் வந்து ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து அது என்ன ராமர் ப்ளூ கலரில் எடுத்திருக்கோம்.
ம்.
ஸோ காலையில் வந்து முகூர்த்த நேரம் வந்து ஒரு 4:30 மணி டு கிட்டத்தட்ட 5 மணிக்கு கிட்டத்தட்ட. அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சொந்தக்காரங்களும் வர ஆரம்பித்தாங்க. அதுவும் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து மண்டபத்துக்கு போயிட்டாங்க. க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் வந்து கோவிலுக்கு வந்திருந்தாங்க. ஸோ இப்போ தான் ஒவ்வொருத்தங்களா வராங்க.
கோவில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோடுக்கு போகிற வழியில் சோழீஸ்வரன் அப்படின்ற கோயிலில் தான் கல்யாணம் நடந்துச்சு.
ஆமாம். ஸோ கோவில் வந்து நல்லாயிருக்கு. இந்த கோவிலில் தான் வந்து தம்பிக்குமே கல்யாணம் ஆச்சு.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு மச்சானுக்கு ஆச்சு. மச்சானுக்கு முடிஞ்ச நெக்ஸ்ட் மந்த்தே வந்து தம்பிக்கு ஒரு
ஒரு 10 டேஸ்லேயே தம்பிக்காச்சு.
ஸோ ஆமாம். ஸோ வந்து ஐயர் வந்து ஒவ்வொரு மந்திரமாக சொல்லி கொடுத்து ஒவ்வொன்றா பண்ண சொல்கிறாங்க. சிவன் கோயிலுங்கிறதுனால அர்ச்சனை ஃபுல்லாகவே தமிழில் தான் இருந்தது. மந்திரம் எல்லாமே தமிழ்லேயே சொன்னாங்க. நமக்கும் தெளிவாக புரிஞ்சுது அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏது என்னதுன்னு சொல்லிட்டு நல்லா இருந்தது.
வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி சஷ்டி சம்வத்சரணமதீதானி சோபக்ருதே தனகனகே வஸ்து வாகனே அபிவிருத்தியர்த்தம் சர்வாபீஷ்ட தேக ஆரோக்கியதா சித்தியர்த்தம்.
கீழே போகிற உட்காந்து பேந்த பேந்த முடிச்சிட்டு இருக்கேன், என்னடா நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமாம்.
சிவன் ஒற்றுமையா இருக்கும் போல
ஆனால் இங்கே நிறைய மந்திரம் சொன்னாங்க. ஆனால் எல்லாமே தெளிவாக புரிஞ்சுது நமக்கு.
ஈசானமூர்தாத சிவாஜி நம. தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரி நல்லன எல்லாம் தரும் கணம் தரும் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
ஒரு நாளும் தளர்வறிய நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
ஓம்
ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை வந்து கும்பிட்டு வரணும். ஸோ அங்கேயே வந்து ஆத்தோரத்தில் இருந்து ஆத்தங்கரையோரத்தில் இருக்க அந்த கோவில், அங்கேயே பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவில் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து பொண்ணு வந்து தாய் மாமா கூட்டிகிட்டு போய் நாங்கள் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு வந்துடுவோம், தேங்காயெல்லாம் உடைச்சிட்டு. அப்புறம் நாங்கள் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே உள்ளே போனதுக்கப்புறமா அடுத்து வந்து பொண்ணு வருவாங்க. ஸோ அவங்க அவங்களோட தாய் மாமாலாம் கூட்டிகிட்டு வந்து விநாயகருக்கு எல்லாம் பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒட்டுக்கா கோயிலுக்குள்ளே கூப்பிட்டு போவாங்க.
என்னோட மேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட நாத்தனார் தான் பண்ணி விட்டாங்க.
ஆமாம், என்னோட அக்கா, என்னோட பெரியம்மா பொண்ணு, அவங்களும் வந்து ஒரு பியூட்டிஷியனாக இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து ரம்யாவுக்கு வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நல்லாயிருக்கும். ஸோ வேணும் முடிஞ்சால் வந்து அவங்களுடைய நம்பர் கூட நாங்கள் கீழே மென்ஷன் பண்ணுறோம்.
ம்.
நியர்பையில் இருக்க யாருக்கா வேணும் கூட புக் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து மாங்கல்யம். ஸோ மாங்கல்யத்துக்கு எல்லா பூஜைலாம் போட்டு இப்போ வந்து சம்மந்தியும் சம்மந்திக்கும் வந்து மாலை மாற்றிப்பாங்க.
அடுத்து வந்து இது பொண்ணோட அப்பா அம்மா அவங்களுக்கு வந்து மாலை மாற்றி பொட்டெல்லாம் வச்சு விட்டு இது ஒரு சம்பிரதாயம் மாதிரி பண்ணுவாங்க.
ஆமாம், தாலி கட்டுறதுக்கு முன்னாடி நாங்கள் இதெல்லாம் ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுறது. அதனால்
ம்.
பலவிகரணி நம, பலப்பிரமீ நம, சௌபாகியலக்ஷ்மி நம, வீரலக்ஷ்மி நம. பத்னி ச தீமஹி தன்னோ மகாலட்சுமி. வஞ்சமெல்லாம் இனம் தரும் நல்லன மேலே போட்டுருங்க. போட்டு ரெண்டு பேர் சேர்ந்த மாதிரி ஊதுபத்தி காமிங்க. ஓம் நூர்வ.
மாங்கல்யம்லாம் வச்சு சாமி கும்பிட்டு அப்புறம் அந்த அரிசியெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க ஒவ்வொருத்தருக்கா. அது இத்தனை சின்ன வயசுலலாம் இருக்கும்போது தூக்கி போடுறப்போ நாங்கள் அது பூவுன்னு தான் நினச்சோம், அது அரிசினே தெரியாது.
ஆமாம்.
எங்கள் கல்யாணத்தை தான் தெரிஞ்சது அந்த அரிசி அப்படின்னு.
ஸோ டைம் ஆக டைம் ஆக எல்லாருமே வந்துட்டாங்க. இங்கே அம்மாவும் அப்பாவுமே வந்துட்டாங்க.
ஆமாம்,
ஸோ அவங்களும் கரெக்டாக டேரெக்டாகவே இங்கேயே வந்துட்டாங்க கோவிலுக்கு.
மோஸ்ட்லி க்ளோஸாக இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டாங்க.
எனக்கு பாரு அரிசியே தர மாட்டேங்கிறாங்க.
சண்டை போட்டு எடுக்கிறீங்களே.
அத்தை தான் கொண்டாந்து எனக்கும் நிதினுக்கும் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு.
ஆமாம்,
கடைசீட்டில் வந்து தாலி கட்டுறப்ப எல்லா அரிசியும் என் தலையில தான் விழுந்தது.
என் தலையிலையும் தான் விழுந்துச்சு நிறையா.
ஆமாம். ஸோ வந்து கிட்டி மேலே போட போகிறாங்க.
கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
ஸோ இது வந்து அந்த 3 முடிச்சு போட்டு கூட்டிகிட்டு போவாங்கல்ல,
அதுதான் அந்த என்னது
கையில் முடிச்சு போட்டு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அதனால் வந்து நான் தான் முன்னாடி வந்து கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போனோம். நான் ஆமாம் வழி நடத்தி கூட்டிகிட்டு போகிறேன்.
வழி நடத்தி கூட்டிட்டு போறீங்க.
நானும் மெதுவாக தான் நடக்கிறேன். ஃபோட்டோகிராஃபர் அண்ணன் வந்து ஆனால் இன்னும் கொஞ்சம் மெதுவாக, இன்னும் கொஞ்சம் மெதுவான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு மேலே நடக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து இது என்ன ஃபங்க்ஷன் ரம்யா?
என்னதான் பொண்ணு தாலி கட்டினாலும் அந்த தாரவாத்து கொடுக்கணும். ஏன்னா பொண்ணு தானமாக கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
இது வந்து மாப்பிள்ளையோட பொண்ணும் பேரும் வந்து தாரம் வார்த்து கொடுக்கறது
எல்லாருமே சொல்லிக்கோங்க. எல்லாம் வல்ல
தாரவாத்து கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ தாலி கட்டி கொடுத்தோடனே இந்த பொண்ணு வந்து இனிமேல் உங்கள் பொறுப்பு.
விளங்கக்கூடிய
முறைப்படி உங்க பொறுப்பு, நாங்க உங்க வீட்டுக்கு ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது.
துணையோடு கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம்.
இது வந்து ஆஸ் யூஷுவல் எல்லா சீன்லையும் நடக்கிறது தான்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரர் பாணி கிரகண கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம். வச்சுட்டு 3 சொட்டு தீர்த்த வேணும். சரிங்களா? ஹேமபீதம் விபாவசோபனந்த புண்ணியபலதம் சாந்தம் நற்றவம் வெண்மை மல்குக மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் ஸ்ரீவஷ்யஸ்யமாஜுஷ்யமாரோக்யமாபி.
இப்போ வந்து கிளம்பியாச்சு. இப்போ வந்து கீழே வந்து கோயிலுக்கு தானே போகிறோம்.
இல்லை முளைப்பாரி கிடைக்க.
முளைப்பாரி வந்து நம்ம விடுவோம். ஸோ இது வந்து கோயிலுக்கு வந்த ஒரு அக்கா சாமி கும்பிட்டு நமக்கு அந்த வேலை கொடுக்குறாங்க. நம்ம ரிலேட்டிவ் கிடையாது. ஸோ வந்தவங்க கோயிலுக்கு வந்தவங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறாங்க. தாலி கட்டின உடனே பார்த்தீங்கன்னா ஆத்தோரத்தில் வந்து இந்த முளைப்பாரி வந்து கரைச்சி விடுவாங்க.
ஸோ இந்த சீனை நோட் பண்ணியா? தாலி கட்டுறதுக்கு முன்னாடி தனித்தனியாக வந்தோம், தாலி கட்டினதுக்கப்புறம் ஒன்றா வரணும்.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து கோயிலில் இருக்கிற சிவன் கோயில் இது.
நான் ரிவர்ஸில் போகிறேங்கண்ணா.
So இங்கேயே வந்து கல்யாணம் முடிஞ்சோடனே வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுமே நம்ம பண்ணிடுறோம். கோவில்லையே வந்து லீகலாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம். ஸோ அதனால் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளை கையெழுத்து போட்டுட்டு அதுக்கு சாட்சி கையெழுத்து எல்லாருமே போட்டுட்ருக்காங்க.
சாட்சி கையெழுத்து.
ஸோ அவங்க சைடு 2 பேர், இவங்க 2 சைடு.
இப்போ நிறைய பேர் வந்து கோயிலே ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம லீகலாக டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம சப்மிட் பண்ணியிருக்கணும் ப்ரீவியஸாகவே.
ஆமாம். இந்த பாப்பா வந்து உங்கள் அண்ணியோட அக்கா குழந்தை.
அக்கா பொண்ணு.
ஆமாம், இவங்க யூஎஸில் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து முளைப்பாரி வந்து நம்ம வீட்டில் ஆற்றுல கொண்டு போய் விட போகிறோம்.
ஆற்றுல வந்து போய் விடணும். இவங்களாம் வந்து அம்மா வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே நம்ம கோயிலுக்கே வந்துட்டாங்க.
ஆமாம். ஆக்சுவலாக வந்து போன இந்த ரிசப்ஷன் வீடியோலலாம் அம்மாவை காணோம் அப்பாவை காணோம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ம். ஆமாம்.
ஆக்சுவலாக வந்து அவங்க எல்லா ஃபங்க்ஷன்லையுமே இருந்தாங்க. பட் ஆனால் ஃபோட்டோஸ் எல்லாம் மிஸ் ஆயிருச்சு. ஃபோட்டோகிராஃபர்ன்றது நம்ம வாங்கினப்ப.
நைட்டு பார்த்தீங்கன்னா அம்மா, அப்பா, அம்மாவோட ரிலேட்டிவ்ஸ், அப்பாவோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. இதில் நாங்கள் வீடியோ எடுக்காததுனால நிறைய கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆகி போச்சு. ஸோ எங்களால் போட முடியல. ஸோ அதனால தான் நாங்கள் இதுக்கு வந்து இதில் நாங்கள் ரீசன் சொல்லிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் சொல்கிறோம். ஸோ அவ்வளோதான். இந்த ஃபங்க்ஷன் கோவிலில் நடக்கிறது எல்லா சம்பிரதாயம் எல்லாம் முடிஞ்சுக்கிட்டு இப்போ மண்டபத்துக்கு கிளம்புறோம். ஏன்னா மோஸ்ட்லி வந்த எல்லா ரிலேட்டிவுமே வந்து மண்டபத்தில் தான் இருக்காங்க. இப்போ மண்டபத்துக்கு போயிட்டு ஆரத்தி எடுத்து, ஸோ ஆஸ் அ தங்கச்சியாக ரம்யா தான் வந்து ஆரத்தி எடுத்து உள்ள விடணும்.
ம். ஆஸ் அ தங்கச்சி, ஆஸ் அ நாத்தனாரா நான் வந்து ஆரத்தி எடுக்கணுமா, அதனால் ஆரத்தி எடுத்து அவங்கள வரவேற்றேன்.
ஆமாப்பா. ஆனால் நீ தட்டில் காசு கேட்கவே இல்லை. உன் கூட இருந்தவங்களாம் காசை கீழே காசு கேளுன்னு சொல்லி அவங்க தான் கேளுங்க கேளுங்கன்ட்டு.
ஆமாம். எனக்கு தெரியாது இது மாதிரி காசு கேட்கணும்னு எனக்கு தெரியாது. அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்க தான் காசு வாங்கணும் வாங்கணும்னு சொன்னாங்க.
ஸோ ரம்யாவோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. வந்தால் எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த காசு வாங்கி நான் பாக்கெட்டில் போட்டேன்.
ஆமாம்.
A few moments later.
இப்போ சாப்பிட்டு அடுத்து வந்து ரிசப்ஷனில் வந்து ஆமாம் வந்து
காலையில் ரிசப்ஷன் மாப்பிள்ளை காஸ்டியூம் மட்டும் சேஞ்சு, பொண்ணு காஸ்டியூம்லாம் ஆஸ் யூஷுவல் அப்படியே தான்.
நிறைய பேர் வந்திருந்தாங்க. பட் எங்கள் ஃபோட்டோ தான் நான் முதல்ல வைக்கணும்னு சொல்லிட்டு நான் முதல்ல வச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து அம்மா அப்பா எல்லாருமே.
அம்மா அப்பா.
தம்பி வந்து அவன் தனியாக ஃபோட்டோ எடுத்திருப்பான், அதனால் அவன் இந்த ஃபோட்டோவில் இல்லை.
ஆமாம்.
ஸோ இது வந்து மச்சானோட ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் நெய்பர்ஸ். ஸோ எல்லாருமே வந்து அடுத்தடுத்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே கொஞ்சம் டக்கு டக்குன்னு அப்படி.
So அடுத்து ஏதோ சம்பவம் காத்திருக்கு போலயே.
கிஃப்ட்.
<laughs>
2 hours later.
வந்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, பாலும் பழம் கொடுக்கறதுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இங்கே தான் வந்து இன்னொரு உச்சக்கட்ட சம்பவம் இருந்தது. <laughs> ஆனால் சீரியஸாக வந்து இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஃபோட்டோகிராஃபர் தான் ஐடியா கொடுத்துருந்தாங்க, அது என்னன்னு பாருங்க. ஸோ வந்து இங்கேயும் வந்து ரம்யா வந்து
ஆக்சுவலி இது வந்து ஒரு சம்பிரதாயமா சொன்னாங்க. இப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்குதுங்கிறதே எனக்கு இந்த ஃபங்க்ஷன்ல தான் தெரிஞ்சுது.
ஸோ இங்கேயுமே வந்து ரம்யா காசு கேட்கவே இல்லை. அவர் மறந்துட்டாங்க. அவர் பக்கத்தில் இருந்தாங்களா கேளு கேளுனாங்க. அப்புறமேல் வந்து மச்சான் வந்து என்கிட்ட காசு இல்லை, நான் மோதிரத்தை கழட்டி தரேன் அப்படின்ட்டாரு.
அப்புறமா மோதிரம் கழட்டி கொடுக்காத, திருப்பி வராது அப்படின்னு சொல்லி அலர்ட் பண்ணிட்டதுனால சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டேன் நானும்.
ரெடி?
ஆடு மாடு தருவீங்களா?
நீங்க கேளுங்க.
தலவாணி பாயெல்லாம் தருவீங்களான்னு கேளு.
உள்ள பிறந்தா தருவீங்களான்னு கேளுங்க.
ஒரு வருஷத்துல பொண்ணு பிறந்தா தருவீங்களா? பொண்ணு தருவீங்களா தரமாட்டீங்களா?
தருவீங்களா மாட்டீங்களா?
பொண்ணு தருவீங்களா தர மாட்டீங்களா?
தருவீங்களா மாட்டீங்களா? ஸோ இது வந்து இந்த ஐடியா ஃபோட்டோ ஆக்சுவலாக வந்து இது ட்ரெடிஷ்னலாக எல்லாமே பண்ணுறது. பட் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணதில்லை. ஸோ ஃபோட்டோகிராஃபர்
அது பண்ணுனது இல்ல அப்படின்னா என் சைடு எனக்கு வந்து நாத்தனார் வந்து இல்ல, அதனால பண்ணல.
ஆமாம், அதனால நமக்கு தெரியல எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபோட்டோகிராஃபர் தான். ஆனால் நாங்கள் கேட்டதை விட உன்னோட சக்தி, உங்கள் அண்ணனோட சக்தி
எங்க அண்ணன், என்னோட பாசமலர் அண்ணன் தான் வந்து நான் கேட்க வேண்டிய டைலாக் எல்லாம் அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அதுதான் இருக்கலே ஹைலைட்டு.
ஆனால் நல்லா சிரிப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் பாலும் பழம்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதான் கிளம்பியாச்சு. இப்போ வந்து இதெல்லாம் வந்து பேரலாக மண்டபத்தில் நடக்கிறது. ஸோ இந்த லேட்டராக வந்து இதில் இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லேட்டராக மதியம் வந்துட்டு நலுங்கு, அது என்னது, சம்பந்தம் கலப்பாங்க.
சம்மந்தம் கலைக்கிறது.
ஸோ இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஈவெண்ட்டு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து லேடிஸ்லாம் வச்சு ஒரு நைட் அந்த மதிய டைமில் வந்து கொஞ்சம் நல்லா கலகலப்பாக இருக்கும், அந்த ரிலேட்டிவ்லாம் வச்சுட்டு.
இதெல்லாம் பொட்டெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு விடுவாங்க, சந்தன பொட்டு இதெல்லாம்.
ஆமாம், அது மட்டும் நிறுத்த மாட்டாங்க. அங்கே கிடைக்கிற ஸ்டேஜில் இருக்கிற டெக்கரேஷன் ஐட்டம்ஸு என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் போட்டு ஒரு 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 இது பண்ணிடுவாங்க. இது இந்த ஈவெண்ட் நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி இதுக்காகவே நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க. மதியம் வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு அது ஒரு கலகலப்பாக இருக்கும். ஏன்னா மண்டபமே பாருங்களேன் காலி ஆயிருச்சு. லேடிஸ் மட்டும்தான் உள்ளே இருப்பாங்க. கீழே உட்காந்து எல்லாருமே ஜாலியாக வேடிக்கை பார்த்துருப்பேன். நானுமே பாருங்க அந்த லாங்கில் அந்த உட்காந்துட்டு இருக்கேன் ஃபர்ஸ்ட் ரோவில். உங்கள் மாமாவும் நானும் உட்காந்துட்டு இருக்கோம்.
ஆமா, சட்டை கலர் தான் நல்லா தெரியுது.
<laughs> மோஸ்ட்லி மண்டபத்தில் யாருமே இல்லை, நாங்கள் தான் இருக்கோம் எல்லாரும்.
இதெல்லாம் ஃபுல்லா முடிஞ்சிருச்சு, கல்யாணம்லாம் முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ம்.
ஸோ ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் இருந்தாங்க.
ம். ஆமாம். ஸோ பார்த்துட்டு நல்லா இங்க பாருங்க, தலையில் என்னென்ன வைக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த ஸ்டேஜில் இருக்கிற அந்த கிறிஸ்மஸ் செடியெல்லாம் பிச்சு பிச்சு வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கல்யாணத்துல இன்னும் பயங்கர அட்ராசிட்டி நடந்தது.
நம்ம தாங்க இல்ல.
<laughs> ஆமாம், நாங்கள் இல்லை, நான்லாம் தூங்கிட்டேன்.
கரெக்டு.
எனக்கெல்லாம் பயங்கர டயர்டாக இருந்தது. நம்ம மச்சான் எப்படி முழிச்சிட்டு உட்காந்துருக்காருன்னு தெரியல.
எனக்கு வந்து காஸ்டியூம்லாம் ரொம்ப ஹெவியா போச்சு. ஸோ அதனால உட்கார முடியல, நானும் ரூம் போயிட்டேன்.
ம். <laughs> ஸோ இதெல்லாம் நல்லா இருந்தது.
உங்க பெரியம்மாவெல்லாம் பாரேன். என்னென்ன.
பொட்டு வைக்க இடமே இருக்காது. அதனால எங்க இடம் கிடைக்குதோ அங்கங்க வச்சு விட்டுருவாங்க மூஞ்சில ஃபுல்லா.
ஆமாம்.
அப்புறமா லாஸ்டா இந்த சம்பிரதாயம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கள்ள சர்க்கரை கொடுப்பாங்க.
ஆமாம். ஸோ விழா வந்து நிறைவாக இனிப்பாக நிறைவேறியது அந்த மாதிரி. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ எங்கள் ட்ரெடிஷ்னல் படி மேரேஜ் இவ்வளோ தான். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து அந்த ரிசப்ஷனு, பொண்ணு அழைக்கிறது, ஸோ இந்த மாதிரி வீடியோலாம் இது ஆல்ரெடி ப்ரீவியஸாக போட்டிருக்கோம். ஸோ அதுவும் உங்களுக்கு பார்க்கணுன்னு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா மறக்காமல் அதுவும் கூட பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்துட்டு Bhuvan Ramya Vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி ஓகே. இது வந்து ரம்யாவோட தாத்தா பாட்டி.
என்னோட அப்பாவோட அம்மா அப்பா.
ஆமாம். ஸோ இவங்களும் பள்ளிப்பாளையம் தான், நியர்பையில் தான் இருக்காங்க. சரி okay, tata, bye bye, see you. இனிமேல் வந்து ரெகுலர் வீடியோஸ் வரும்.
பாய்.
பாய்.